First question பார்ப்போம். Which of the following which one of the following is a symbiotic bacteria? ஓகேங்களா? என்ன கேட்குறாங்க? கூட்டுயிரி bacteria என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்ப்போம். First Azospirillum, Acetobacter, Rhizobium, none of this. ஓகேங்களா? என்ன ஆன்சர்? என்ன ஆன்சர்? ரைசோபியம். ஓகேங்களா? எந்த பிளான்ட்ல இருப்பாங்க இவங்க?
Legumes.
லெகும் பிளான்ட்ஸ், பருப்பு தாவரங்கள் இருக்கு இல்லையா, துவரை அவரை இருக்கு இல்லையா, ஸோ அதுல வந்து இருப்பாங்க இவங்க. என்ன பண்ணுவாங்க? அட்மாஸ்பியர் இருக்கிற நைட்ரஜனை வந்து ஃபிக்ஸ் பண்ணி பிளான்ட்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். Citrus canker disease is caused by virus, mycoplasma, fungi and bacteria. யார் காஸ் பண்ணுவாங்க? bacteria. ஓகேங்களா? bacteria என்ன பண்ணும் அப்படின்னா வந்து சிட்ரஸ் கேங்கரை சிட்ரஸ் பிளான்ட்ஸ் வந்து காஸ் பண்ணும். நெக்ஸ்ட் பார்ப்போம். செலக்ட் the correct பேர். ஓகேங்களா? சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ப்போம். Mycobacterium, Vibrio cholerae, Mycobacterium leprae, Treponema pallidum. ஓகேங்களா? Diphtheria, tuberculosis, whooping cough, syphilis. என்ன ஆன்சர்?
டிப்தீரியா இது லாஸ்ட் ஒன் மேம்.
லாஸ்ட் ஒன்று தான் கரெக்ட். ஓகேங்களா? ஸோ டி தான் சரியாக பொருந்திருக்கு. மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் எங்கே வரும்? டியூபர்குலோசிஸ் டிபிக்கு வருமா? நெக்ஸ்ட் விப்ரியோ காலரா என்ன காஸ் பண்ணும்? காலரா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மைக்கோபாக்டீரியம் லெப்ரே வந்து லெப்ரசி வந்து காஸ் பண்ணும்.
லெப்ரசி.
ஓகேங்களா? டிப்தீரியா, டிப்தீரியா காஸ் பண்ணுவாங்க. என்னங்க ஒரு டிப்தீரியா? கார்னி பாக்டீரியம் ஞாபகம் இருக்கா? Corynebacterium diphtheriae. Next whooping cough, கக்குவான் இருமல். Third one Bordetella, Bordetella pertussis. So இது டிசீஸ்ல வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து syphilis. Bacteria are classif classified in the kingdom. ஓகேங்களா? பாக்டீரியாக்கள் எவ்வகை உலகத்தில் வகைப்படுத்தப்படுகின்றன? மொனிரா. மொனிராக்கில் தான் என்ன வரும்? bacteria வரும். புரோட்டஸ்டாக்கில் என்ன வரும்?
புரோட்டிஸ்டாக்கில் என்ன வரும்?
வந்து
ஃபைவ் கிங்டம் பார்த்தோமா? மொனிரா கீழே bacteria வந்துடுது. புரோட்டிஸ்டாக்கில் என்ன வரும்? என்ன வரும்னு சொன்னேன், ஆனால் நான் எழுதி போடல உங்களுக்கு.
ஆப்ஷன் சொல்கிறேன், மண்டையில் இருக்கு வர மாட்டேங்குது.
புரோட்டோசோவான். ஓகேங்களா? ஸோ ஃபங்கை நான் என்ன பார்த்தோம்? ஈஸ்ட்டு, அகாரிகஸ். ஸோ இதெல்லாம் எங்கே வரும்னா வந்து ஃபங்கைக்குள்ள வந்துடும். நெக்ஸ்ட் வந்து அனிமல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, nitrates are converted into nitrate. Nitrite நைட்ரேட்டை மாற்றுறது என்னன்னு எந்த பாக்டீரியான்னு கேட்குறாங்க. நைட்ரோசோமோனாஸ், கிளாஸ்ட்ரீடியம், நைட்ரோபாக்டர், ரைசோபியம். ஓகேங்களா? ஆன்சர் என்னது? நைட்ரோபாக்டர். ஓகேங்களா? ஸோ அமோனியாவை நைட்ரைட்டை மாற்றுறது யாரு? நைட்ரோசோமோனாஸ். நைட்ரைட்டை நைட்ரேட்டை மாற்றுறது வந்து நைட்ரோபாக்டர். ஓகேங்களா? கிளாஸ்ட்ரீடியம் என்னது? நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுற ஃப்ரீ லிவிங் bacteria. இதுவும் ரைசோபியம் என்ன பண்ணுன்னா வந்து நைட்ரஜனை ஃபிக்சேஷன் பண்ணும். பட் இது என்னது? சிம்பயாட்டிக், கூட்டுயிரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, milks is converted into curd. பாலை தயிரா மாத்துறது என்னது? லாக்டோபேசிலஸ் லாக்டிஸ் அப்படிங்கிற ஒரு bacteria தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பியில் என்ன இருக்கு? மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ன பண்ணுது? காசநோய் டிபியை வந்து காஸ் பண்ணுது. நெக்ஸ்ட் ஜாந்தோமோனஸ் சிட்ரி என்ன பண்ணுது? சிட்ரஸ் கேன்கர். ஓகேங்களா? எதுல? சிட்ரஸ் பிளான்ட்ல. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போலாமா? Next cholera is caused by fungi, bacteria, virus, protozoan. ஓகேங்களா? ஸோ என்ன ஆன்சர்? bacteria. ஓகேங்களா? என்ன bacteria?
காலரேன்னு வரும் மேம். பிரியோ காலர் பிரியோ காலர்
விப்ரியோ காலரே. ஓகேவா? அடுத்து பாருங்க, leprosy is caused by Salmonella, Mycobacterium, T M V, Monocystis.
மைக்கோபாக்டீரியம்
ஓகேங்களா? சால்மோனெல்லா என்ன காஸ் பண்ணும்? சால்மோனெல்லா டைபி வந்து டைஃபாய்டை காஸ் பண்ணும். மைக்கோபாக்டீரியம்
டியூபர்குலோசிஸ்.
டியூபர்குலோசிஸ், அதுக்கப்புறம் என்ன வரும்? மைக்கோபாக்டீரியம் லெப்ரே. ஸோ அதை என்ன பண்ணும்? லெப்ரஸி வந்து காஸ் பண்ணும். ரெண்டு வரும்பா, மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், மைக்கோபாக்டீரியம் லெப்ரே. ஓகேவா? ஸோ மைக்கோபாக்டீரியம் லெப்ரே தான் லெப்ரஸி வந்து காஸ் பண்ணும். டிஎம்விங்கிறது என்னது?
Tobacco mosaic virus.
Tobacco mosaic virus. இது யார் காஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து வைரஸ். மொசைக்குன்னு வந்தாலும் யார் வந்துருவாங்க? வைரஸ் வந்து வந்துருவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, the following is a component of fungal cell wall. பூஞ்சையினுடைய செல் சுவரில் காணப்படும் மூலக்கூறு வந்து கெமிக்கல் காம்போனன்ட் கேட்குறாங்க. என்னது?
கைட்டின். ஓ, அது
ஒண்ணுமே பண்றதுக்குல உங்களப்பா. கைட்டின். ஓகேவா? லிக்னைனும் செல்லுலோஸும் எதுல இருக்கும் அப்படின்னா வந்து பிளான்ட்ஸ்ல இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, which of the fungus is use in making bread? ஓகேவா? ஈஸ்ட். ஈஸ்ட்ங்கிறது என்னது?
bacteria. ஈஸ்ட் வந்து பூஞ்சை. பூஞ்சை பூஞ்சை.
ஈஸ்ட்ங்கிறது பூஞ்சை தான். யூனிசெல்லுலாரா மல்டி செல்லுலாரா?
யூனிசெல்லுலர்.
யூனிசெல்லுலார். ஓகேங்களா? யூனிசெல்லுலார் யூகேரியோட்டிக். ஓகேங்களா? அகாரிகஸ் வந்து அகாரிகஸ் என்னது? பூஞ்சையா, பாக்டீரியாவா இல்லை வைரஸா?
வந்து bacteria.
அகாரிகஸ் bacteria கன்ஃபார்மா? உங்களெல்லாம் மண்டையில தான் கொட்டும். எடிபிள் மஷ்ரூம் ஞாபகம் இருக்கா? நம்ம சாப்பிட்றோம்ல காளான், எடிபிள் மஷ்ரூம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து அகாரிகஸ். மியூக்கர் அப்படிங்கிறது என்னது? பூஞ்சை தான். ஓகேவா?